இப்போ இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த தாவரம் பேர் தெரியுமா உங்களுக்கு? இந்த இலை இதனோட மகத்துவம்லாம் தெரியுமா? நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. கொஞ்ச நேரம் பொறுங்க, அதை பற்றி சொல்கிறேன். பசுமைச்சாரல் சேனலுக்காக அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறிக்கொள்வது உங்கள் நண்பன் udaya kumar. கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதுக்கு பேர் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா பேய் விரட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பேய் விரட்டி தாவரம். இது பேய் விரட்டி இலை. இலையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீளமாக இருக்கும், ஓரத்தில் அப்படி இப்படி பாருங்க ரொம்ப மாதிரி பல்லா இருக்கும். இது வந்து இது மாதிரி நீள வாக்கில் இருந்ததுன்னா இதுக்கு பேர் இரட்டை பேய் மிரட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இலை கொஞ்சம் வட்டமாக இருந்துன்னு வச்சுங்களேன், அதை வந்து ஒற்றை பேய் மிரட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அதை சொன்னாங்க இன்னும் கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு வரும். பெருந்தும்பை. பெருந்தும்பை அப்படின்னு சொன்னாலும் பேய் விரட்டி இல்ல பேய் மிரட்டின்னு சொன்னாலும் ஒரே தாவரம் தான். இதுக்கு வந்து ஒரு வெகட்டலான ஒரு துர்நாற்றம் இருக்கும், அப்படி ஒரு செடி இது. ஆனால் இதற்கும் சில மருத்துவ குணங்கள் உண்டு. இந்த மருத்துவ குணங்கள்ல இந்த மாதிரி ஆண்களுக்கு இப்போ வைத்தியம் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா அவங்களுக்கு பெண் பேய் மிரட்டி இலையை தான் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா ஆண் பேய் மிரட்டி இலையை தான் வச்சு வைத்தியம் பார்ப்பாங்க. இப்படி ஒரு வழக்கம் இந்த இலைக்கு உண்டு. இதனோட பிணி தீர்க்கும் ஒரு அருமருந்தாக செயல்படுவது இதனால் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, பார்ப்போமா ஒன் பை ஒன்னா என்னன்னு சொல்றாங்க. இந்த ஆண் இலையோ பெண் இலையோ எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்க இலையை கிள்ளி நல்லா கொதிக்கிற தண்ணியில போட்டு அந்த ஆவியை பிடிச்சிங்கன்னா எப்பேற்பட்ட காய்ச்சலும் ஓடிடுங்க. விடாத காய்ச்சல் அடிச்சுட்டே இருக்குன்னு வச்சுங்களேன், ஒன்றும் வேணாம். இந்த இலையை அந்த நல்லா கொதிக்கிற தண்ணியில போட்டு அப்படி இழுத்து போத்திக்கிட்டு அந்த ஆவியை பிடிச்சிங்கன்னா அருமையா வேலை செய்யும். எந்த விதமான ஜரமும் ஓடியே போயிடும், இருந்த இடம் தெரியாம. சரி, அப்புறம் இந்த இலையை வந்து கொஞ்சம் நிழல்ல இப்படி கிள்ளிட்டு அப்படி நிழல்ல வச்சுட்டீங்கன்னா கொஞ்ச நாள்ல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா இந்த இலை தானா இப்படி வந்துடும், சுருட்டிக்கும். இப்படி சுருட்டிக்கிட்டு வந்துருச்சுங்களா? அப்புறம் நீங்க என்ன பண்ணலாம்னா, இது பாருங்க ஒரு திரி மாதிரி இருக்கா, இது அகல் விளக்குல போட்டு எண்ணெயை ஊற்றி நீங்க திரியை ஏற்றி விட்டீங்கன்னா அது பாட்டிலங்க ஒரு தீபம் மாதிரி எரியும். இப்படி ஏன் செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்படி இந்த இலையை சுருட்டி இதை வந்து அகல்ல வச்சு நீங்க அது மாதிரி விளக்கேற்றும் போது வீட்டில் இருக்கிற துஷ்ட சக்திகள் எல்லாமே ஓடிடும்ன்றது ஒரு ஆன்மீக நம்பிக்கை. இன்னும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த இலையை வந்து நீங்க வாசல்ல கட்டி தொங்க விட்டீங்கன்னா எதிர்மறை ஆற்றல் எதுவாக இருந்தாலும் சரி வீட்டில இருந்து ஓடியே போயிடும். இப்படியும் இன்னமும் இந்த நாள்லயும் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு மருத்துவ குணத்தை தாண்டி இந்த ஆன்மீக விஷயம் கூட இந்த இலையில இருக்குன்றத இங்க நான் பதிவு செய்யறேன். சரிங்களா? அதுக்கப்புறமா எதிர்மறை ஆற்றல் மாத்திரம் இல்லைங்க, இந்த இலையை வந்து வேர் ரெண்டுமே கட்டி தொங்க விட்டா எதிர்மறை ஆற்றல் போகும்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அதை நீங்கள் வீட்டில் எந்த பகுதியில வச்சாலும் சரிங்க, அந்த எதிர்மறை ஆற்றல் போயிடும். அதே மாதிரி இந்த இலையை நல்லா கசக்கி சாறு எடுத்துங்க. அந்த சாறில் இன்னும் கொஞ்சம் அப்படி தண்ணியை போட்டு கொதிக்க வைங்க. அந்த கொதிக்க வச்ச தண்ணியை குடிச்சாங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, காலரா, அம்மை போன்ற நோய் வராமல் ஓடியே போயிடுங்க. அப்படி ஒரு ஆற்றல், அப்படி ஒரு மருத்துவ குணம் இந்த இலைக்கு உண்டு. இதை நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் பார்த்த பிறகு என்னன்னு கேட்டிங்கன்னா, இது எந்த ஒரு இலை அப்படி கிடக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் போயிருக்கலாம். ஆனால் ஈஸியாக வளரும் இது. இதுக்கு ஒன்றும் பெரிய நீங்கள் மெனக்கெடெல்லாம் வேண்டாம். இது இப்படி தான் வளர்க்கணும் அப்படி தான் வளர்க்கணும்லாம் ஒன்றும் கிடையாது. அப்பேற்பட்ட இலை நம்மை சுற்றியே இருக்கிறது. எங்கேனும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இதை வந்து வீட்டில் கொண்டு போய் கட்டுங்க. இல்லை மாதிரி இது மாதிரி திரி போட்டு நீங்கள் விளக்கு ஏற்றுங்க. அப்போ எதிர்மறை ஆற்றல் போயிடும். ரெண்டாவது, இது வந்து நீங்கள் கொதிக்கிற தண்ணியில் போட்டு இந்த இலையை அந்த ஆவியை பிடிங்க. உங்களுக்கு ஜரம், மூக்கடைப்பு, இந்த சளித்தொல்லை எல்லாமே கூட நீங்கிடும் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இங்கே பதிவு செய்து ஒளிப்பதிவாளர் நீலகண்டனுடன் விடைபெறுகிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். நன்றி.